Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தான். எஸ், ஆப்ஷன்லாம் வரப்போதில் மினி ஆப்ஷன், அதை பற்றி பேசலாம்னு அப்படி நிறைய பேர் வேறு கேட்டீங்க. சார் சிஎஸ்கே பற்றி பேசுங்க, யார் ரிலீஸ் பண்ணணும், யார் ரிட்டைன் பண்ணணும், யார் எடுக்கணும், உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கன்ட்டுன்னு. ஸோ என்னோடய ஒப்பீனியன் நம்ம அடிக்கடி நிறைய வீடியோ வரும். ஏன்னா பிகேஎல் வேறு முடிய போகுது இல்லையா, எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். And I P L twenty twenty five தான் சிஎஸ்கேக்கு சரியாகவே போகல. நாலே நாலு மேட்ச் தான் ஜெயித்தோம், பத்து மேட்ச்சு தோற்றுட்டோம். கடைசியில் நின்றுட்டு இருந்தோம் ரேங்கிங்கில். பின்னாடி திரும்பி பார்த்தா யாருமே காணோம். ஆமாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க வேறு. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒரு பெரிய விசில் அடிங்க. தலை தோனி, தோனி ஃபார் எ ரீசன். இதெல்லாம் நிறைய ஃபேன்ஸ் சொன்னாங்க. எனிவே, இப்போ என்னை பொறுத்தவரை சிஎஸ்கேக்கு ஒரு மூணு பிளேயர் சொல்ல போகிறேன், இவங்களை ரிலீஸ் பண்ணுங்க. க்ளோஸ் your eyes, கண்ணை மூடிட்டு அமுச்சு விட்ருங்க. ரைட், ஏன்னு கேட்பீங்க, பர்ஃபார்மன்ஸோட சொல்கிறேன். அப்புறம் ஏற்கனவே இதில் என்ன ஒரு இதுன்னா, போன ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சதில்ல, முடிஞ்ச அன்னைக்கு மறுநாளே சஞ்சு சாம்சன் ட்ரேட் ஆகிட்டாரு, சிஎஸ்கேக்கு வர போகிறாரு, உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் என்னைய வந்து கேட்டீங்க, பேசுங்க பேசுங்கன்னு. இப்போ நேற்று தான் முடிஞ்சிருக்கு ஐபிஎல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது அடுத்த ஐபிஎல். அதுக்குள்ளே யாராவது முடிவு பண்ணுவாங்களா சஞ்சு சாம்சன் வராரா போகிறாரா இறான்னு? ஆ கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களான்னு வேறு நிறைய பேர்ட்ட சொன்னேன். நிறைய யூடியூபர் எல்லாம் போட்டாங்க பாருங்க மறுநாள், எல்லாம் திப் திப் திப்னு வெள்ளைக்காக பறக்குதா, திப் திப் திப்னு பால்களில் போய் ஓடி போய் நின்று பார்க்கறது மேலே யோசிக்கணும். பவன் ஷெராவத்தை அதான் சொல்லியிருக்காரு கபடியில், யோசிங்க, ஒரே நாளில் டெசிஷன் எடுக்காதீங்கன்னு. எனிவே, அது நடந்து பத்து மாதம் ஆயிடுச்சு, டைம் ஓடி போயிடுச்சு. ஏதோ வந்துட்டோமே, அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் வரப்போகுது. ஸோ சஞ்சு சாம்சனும் வரல, நவம்பர் வந்துடுச்சு. ஆனால் பார்ப்போம் அது ஆப்ஷனில் என்னென்ன நடக்குதுன்னு. அண்ட் அதுக்கு முன்னாடி கிரிக்கெட் பற்றி உனக்கு என்ன தெரியும் அது மாதிரி சில பேர் கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இப்போ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் ஒன்று வைக்கிறேன். ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி நான் துபாயிலேருந்து வந்தப்போ பாஸ்கி நிறைய பேருக்கு தெரியும், கிரிக்கெட் அனலிஸ்ட்டு, சினிமா ரிவ்யூ நிறைய பண்ணியிருப்பார், மொட்டெல்லாம் அடிச்சிருப்பார். அண்ட் பாஸ்கி அவர் என்ன இன்டர்வியூ எடுத்தார் ஒரு வாட்டி. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுங்க அவர்கிட்ட என்னென்ன என்ன கேட்டார், நான் என்ன சொன்னேன்னு. ஏன்னா துபாயில் நான் கபில் தேவ்லேருந்து கவாஸ்கர்லேருந்து அனில் கும்ப்ளே இன்னும் நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூ எடுத்ததாகட்டும், நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்கேன். கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், உங்கள் ஷார்ஜா கிரிக்கெட் கிரவுண்டை பற்றி இப்போ நிறையா சிபிஎஃப்எஸ் கிரிக்கெட்டர்ஸ் பெனிஃபிட் ஃபண்ட் சீரிஸை பற்றி அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதை பார்த்துங்க. இப்போ பார்ப்போம், இப்போ யாரை யார் ரிலீஸ் பண்ண போகிறேன்னு நீங்கள் கேட்க போகிறீங்க. என்னோடய opinion, opinion differs but it matters. நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், இதெல்லாம் ஓகேயா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது பேர் இருந்தால் சொல்லுங்கள். இப்போ நமக்கு தெரியல, என்ன தெரியல, பட்ஜெட் எவ்வளோ தெரியல. And most probably auction December fifteen தான் இருக்க போகுது. மினி ஆப்ஷன், மெகா ஆப்ஷன் இல்லை. மெகா ஆப்ஷன் தான் நாலு பேரா அஞ்சு பேரா யாரை வைக்கணும் எத்தனை கோடின்னு வரும். மினி ஆப்ஷன்னால அந்த தலைவலி இருக்காது. எவ்வளோ பட்ஜெட் கொடுக்க போகிறாங்க தெரில, எவ்வளோ பேர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, அந்த லிஸ்ட்டெல்லாம் நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே கொடுத்தாகணும். இன்னும் பதினேழு நாள் தான் இருக்குது, பதினேழு பதினெட்டு நாள் தான். ரைட், இதுக்கு மேலே பெரிய கேள்வி, எம்எஸ் தோனி விளையாடுவாரா மாட்டுவாரா, அதை வராரு அதை வராரு, ஆ ஊய் மூணு சீசன் அதே தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ தோனி வரபடி வர்றது அது இருக்கட்டும். ருத்ராஜ் வேறு போன சீசன் இன்ஜூரி ஆகிட்டாரு, அதனால M S Dhoni had to take over the captaincy. In between அவர் தான் கேப்டன்சி பண்ணார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட், என்னோட ரிலீஸ் லிஸ்ட்டு மூணு பேர் சொல்கிற who and Y.
யார் எதுக்காகும்னு டக்குன்னு சொல்லிடுறேன். ரைட், ஒரு போலர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுமே. Shreyas Gopal, yes, very good leg spinner our. And அவருக்கு சான்ஸே கிடைக்கல போன சீசன். ஒரு மேட்ச் கூட விளையாடல நினைக்கிறேன் சிஎஸ்கேக்கு. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். ஏன் அவன் கிடைக்கல சான்ஸ்னா, ஜடேஜா, நூர் அஹமது அண்ட் அஸ்வின் இருந்தாங்க. ஜடேஜா அண்ட் அஸ்வினுக்கே விக்கெட் கிடைக்கலங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து எவ்வளோ எவ்வளோ விக்கெட் எடுத்தாங்க தெரியல, ரொம்ப கம்மி தான். ஸோ நூர் அஹமது தான் நிறைய விக்கெட் எடுத்தது. சேப்பாக் பிச்சு முன்ன மாதிரி இல்லை, ஸ்பின்னருக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்குது. அதே தோனி நிறைய வாட்டி போஸ்ட் மேட்ச் ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு, பிச்சு நிறைய மாறிடுச்சு, நிறைய சாயிலாக மாறிடுச்சு, முன்ன மாதிரி இல்லை, ஸ்பின்னருக்கு ஹெல்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் ரெண்டு ஸ்பின்னரோட தான் போவாங்க. அதனால தான் ஸ்ரேயஸ் கோபாலுக்கு போன சீசன் அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல. But it's a very good bowler. அவர் வந்து ஹேட்ரிக் எடுத்திருக்காருங்க ஐபிஎல்ல. அது மட்டும் இல்லை, ஈரானி ட்ராஃபி டொமஸ்டிக் விளையாடும் போது ஒரு ஹேட்ரிக் எடுத்திருக்காரு கர்நாடகாக்காக. ஸ்ரேயஸ் கோபால் வந்து அவரோட டிசப்டிவ் குக்லி இருக்குல்ல, அவங்களாம் ரீட் பண்ணவே முடியாது. குக்லி லெக் ஸ்பின் மாதிரி வரும், டக்குன்னு பால் உள்ளே வந்துடும், ஆஃப் ஸ்பின் ஆகி. அது பேர் தான் குக்லிங்கிறது. லெக் ஸ்பின்னர் தான் அதை போட முடியும். அதுவும் ஃப்ளைட் வேறு கொடுப்பாரு ஏரில். ஸோ வெளில போகலாமா உள்ளே வரலாமா அப்படி இப்படி டபுள் மைண்டில் இருக்கும்போது அது முதல் கீப்பர் ஸ்டம்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு is a very good player. Our economy ரேட்டே எயிட் பாயிண்ட் சிக்ஸ்டீன் தான் ஐபிஎல்ல சொல்கிறேன். இது வரைக்கும் எத்தனையோ டீமுக்கு விளையாடி இருக்காரு. அண்ட் நாலு ஓவர் கம்பல்சரியாக அவர் கொடுத்தலாம், நீங்கள் நம்பி கொடுக்கலாம், இதாப்பா வச்சுக்கோ போட்டு போ போலிங்னு. But last time because of Jadeja நூறு ஐம்பதுனால அவர் சான்ஸ் கிடைக்கல. அதனால ஸ்ரேயஸ் கோபால் ரிலீஸ் பண்ணி விட்ருங்க, வேறு ஏதாவது டீமானு எடுத்துக்கிட்டோம். ரைட், அப்புறம் யாருப்பா மிடில் ஆர்டருக்கு வந்துருவோம். நம்ம விஜய் சங்கர் தான். எஸ், அவர் ஏன்ப்பா என்ன பண்ணாரு ஒன்றுன்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அஞ்சு இன்னிங்ஸ் விளையாண்டார் போன சீசன், நூற்றி பதினெட்டு ரன்னு தான். ஆவரேஜ் என்னமோ முப்பத்தொம்போது, because ரெண்டு வாட்டி not out ஆகிட்டாரு. ஆனால் ஸ்ட்ரைக் ரேட்டு தான் இங்கே பிரச்சனை, ஒன் டுவெண்ட்டி நைன் தான். எட்டு ஃபோர் மூணு சிக்ஸ் தான் அடிச்சார் அவர். Over number seven to fourteen middle order கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன் வேணும். ஆண்ட்ரூ ரசல் பார்க்குறீங்களா எப்படி அடிக்கிறாங்க, டமால் டிமில், ஜோஸ் பட்லர், இந்த மாதிரி ஆள் தான் உங்களுக்கு அங்கே வேணும் ஹிட்டிங்க்கு. பட் அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆல்ரவுண்டர் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் போலிங் வேறு போன சீசன் போடலன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆல்ரவுண்டர் வேணும், ஃபாஸ்ட் பாலர் ஆல்ரவுண்டர். ரெண்டு மூணு ஓவரும் போடலாம். பேட்டிங் ஹிட்டிங்லேயும் ரன் ரேட் ஆக்சலரேட் பண்ணணும் when needed. கடைசியில் நாலு ஓவர் எழுபது வேணும்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் அடிக்கக்கூடிய ஆட்கள் வேணும். இருக்காங்க நிறைய பேர், ராகுல் திவாட்டியா, அவங்களுக்கு கூட்டின்னு வர சொல்ல, அந்த மாதிரி கேலிபரை சொல்கிறேன் நான், ஹிட்டிங் எபிலிட்டி. இப்போ பாருங்க, அது ஆயுஷ் மாத்திரையெல்லாம் என்ன டமால் டிமில் நடிச்சுன்னு இருக்காரு ஸ்டார்டிங்கில். ஸோ அதனால போன சீசன் போலிங் போடல, பேட்டிங்கும் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ரொம்ப ஸ்லோ ஸ்ட்ரைக் ரேட். அதனால திடீர்னு அஸ்வினெல்லாம் அவருக்கு மேலே அமிச்சாங்க பேட்டிங்கில். அதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும், அதனால் அவர் அமுச்சு விட்ருங்க. அப்புறம் யாருப்பா ஓப்பனர் தான் டெவன் கான்வே. ஆமாம், அவரே ஏன்ப்பா அனுப்புகிற அப்படிங்க, ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு நமக்கு. போன சீசன் ஆறு கோடி இருபத்தஞ்சு லட்சம் அவருக்கு. செகண்ட் திங் வந்து அவர் ஆறு மேட்ச் தான் விளையாண்டார் போன மே சீசனு. நூற்றி ஐம்பத்தாறு ரன்னு, ஆவரேஜ் இருபத்தாறு, ஸ்ட்ரைக் ரேட் ஒன் தேர்ட்டி ஒன். பார்த்துருக்கீங்களா Travis Head, Abhishek Sharma, Ryan Rickelton, Philip Salt, Sunil Narine, இவங்கெல்லாம் எப்படி அடிக்கிறாங்க டமால் டிமின்னு. அந்த மாதிரி வேணும் உங்களுக்கு ஓப்பனர் ஹிட்டிங். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்கோர் போர்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். எடுத்தோடனே பவர் பிளே சிக்ஸ் ஓவரில் thirty two thirty three twenty nine வேலைக்கு ஆகாது. You need seventy six ஓவர்ஸில் ஆச்சா. அதனால் ஸ்ட்ரைக் ரேட்டு வந்து ரொம்ப வெரி லோ வருது. அண்ட் அக்ரெசிவ் ஓப்பனர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஆயுஷ் மாத்ரே இருக்கால, அவரு பயங்கர அக்ரெசிவ். மிடில் டெவால்ட் பிரேவிஸ் இருக்கார், அவரு பயங்கர அக்ரெசிவ். அவங்களுக்கு வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த மோமெண்ட் வந்து அப்படியே எடுத்துன்னு போவாங்க அவங்க கடைசியில். நீங்கள் எடுத்தோடனே thirty two for two, forty one for three இப்படிலாம் இருக்கக்கூடாது. அதனால சொல்கிறேன், டெவின் கான்வே போதும். லெஃப்ட் ஹேண்டர், ஓவர்சீஸ் ஸ்லாட் open ஆகும், அமுச்சு விட்ருங்க. இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிளுமே ஓவர்சீஸ் ஸ்லாட் தான் நான் சொன்னேன். டிராவிஸ் ஹெட் சொன்னேன், ராயன் ரிக்கல்டன், பிலிப் சால்ட் அவங்களாம் இங்கே வருவாங்கன்னு சொல்லலை, இந்த மாதிரி ஓப்பனர் வேணுங்கிறேன். ஸோ அதனால டெவன் கான்வேயும் நம்ம அமுச்சு விட்டுறலாம். Tata bye bye, thank you so much for your சர்வீஸ்னு. இதான் என்னோட மூணு பிளேயர் இப்போதைக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து சொல்லுங்கள். புரிப்பா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.